அப்பா குட்டி தங்கம்மா அவர்கள் இருந்த காலத்திலே
இடங்கள்லையும் பாருங்க குதிரை சவாரி போகிறாங்க.
60வது ஆண்டு பூர்த்தி தின விழா.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க துக்கையம்மன் ஆலயத்துக்கு முன்பாக தான் நிற்கிறோம். இன்றைய தினம் எங்களுடைய தெல்லிப்பளை இளைஞர் சங்கத்தின் ஊடாக வைர விழா கொண்டாடப்பட போகின்றது. அந்த வைர விழா என்ன மாதிரியெல்லாம் இடம்பெற போகுது அதனை தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். வைர விழா வேண்டா என்ன, அதாவது ஒரு சங்கம் ஒரு நிறுவனமோ 60 ஆண்டுகளை பூர்த்தி செய்யப்படும் போது அது கொண்டாடப்படுகின்ற ஒரு விழாவை தான் அந்த வைர விழான்னு சொல்லுவாங்க. அந்த வைர விழாவானது எங்களுடைய மல்லாகம் பழையம்பதி பிள்ளையார் கோயிலில் இருந்து கலை கலாச்சார பண்பாட்டு நிகழ்வோடு, அதாவது மயிலாட்டம், கோலாட்டம், அதோடு மேளதாளங்களோடு எங்களுடைய சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வரவழைத்து எங்களுடைய தெல்லிப்பளை துக்கையம்மன் கோயிலுக்கு தெற்குப்புற வாசலில் ஒரு மண்டபம் அமைத்து இடம்பெறப்படுகின்ற நிகழ்ச்சி உண்மையாகவே பார்ப்பதற்கு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியான நிகழ்ச்சியாக இருக்க போகுது. இந்த வைர விழாவானது என்ன மாதிரியெல்லாம் இடம்பெறப்படுறது என்பது தான் இந்த காணொலியாக பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று தெல்லிப்பளை இந்திய இளைஞர் சங்கத்தினருடைய 60வது ஆண்டு பூர்த்தி தின விழா, வைர விழா. இந்த விழாவை தெல்லிப்பளை இந்திய இளைஞர் சங்கத்தினர் மிகவும் கோலாகலமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்பொழுது ஊர்வலம் ஆரம்பமாக இருக்கின்ற இடமான மல்லாகம் பழம்பதி பிள்ளையார் கோவிலிலே இன்று நான் இந்த உரையை ஆற்றிக் கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட 60 வருடங்களுக்கு மேலாக தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம் துர்காதேவி தேவஸ்தானத்திற்கு ஆற்றிய அரும் பெரும் தொண்டுகளையெல்லாம் நினைவு கூர்ந்து இன்று இந்த விழாவிலே எல்லோரும் பங்கு பற்றி இந்த விழாவை சிறப்புற நடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல துர்க்கையம்மாளை பிரார்த்தித்து, தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம் 60 ஆண்டுகளுக்கு முன்பதாக முதன் முதலாக தெல்லிப்பளை துர்காதேவி இந்து இளைஞர் சங்கம் என்ற பெயரிலே ஆரம்பிக்கப்பட்டு பின்பு அந்த சிரமதான பணிகளெல்லாம் விரிவடைய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய சிரமதான பணிகள் எல்லாம் எல்லா இடங்களிலும் எல்லா ஆலயங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் அந்த தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான இந்து இளைஞர் சங்கம் என்ற பெயரை துர்காதேவி தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம் என்று நாங்கள் அந்த பெயரை மாற்றி கிட்டத்தட்ட 60 வருடங்களாக நாங்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கின்றோம். தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் பாடு, பரவு, பணி செய். இந்த மூன்று மகுட வாக்கியங்களுக்கும் அமைவாக அங்கே இருக்கின்ற தொண்டர்கள் துர்காதேவி தேவஸ்தானத்தினுடைய விழா காலங்களிலே எல்லாம் இரவு பகலென்று நேரம் பாராது அங்கே சிரமதான பணிகளிலே செய்து கொண்டிருப்பார்கள். எங்களுடைய மதிப்பிற்குரிய அம்மா அவர்கள் காலம் சென்ற துர்காதேவி தேவஸ்தானத்தினுடைய தலைவியாக இருந்த அப்பா குட்டி தங்கம்மா அவர்கள் இருந்த காலத்திலே எங்களுடைய தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தினுடைய இந்த பணிகளை எல்லாம் எங்கு எந்த இடங்களிலே பேச்சுக்கு போனாலும் தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தினருடைய பணிகளை பற்றி எல்லாம் பேசி எங்களுக்கு பெருமை சேர்த்து தந்தவர்கள். இப்பொழுது கலாநிதி செஞ்சொற்செல்வர் ஆறு திருமுருகன் ஐயா அவர்களுடைய தலைவர் பதவிக்கு கீழ் துர்காதேவி தேவஸ்தானத்தினுடைய தலைவர் அவர்களுடைய பதவியின் கீழ் இப்பொழுது தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தினர் அங்கே திருவிழா காலங்களிலே 12 நாட்களும் நேரம் தவறாது வந்து அங்கே சிரமதான பணிகளில் எல்லாம் பங்கு பற்றி இன்று பொதுமக்களிடத்திலே பெரிய ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு சங்கம். அந்த சங்கம் இன்று வைர விழாவை கொண்டாடுவதைட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாம் வல்ல துக்கியம்பாள் தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம் அவர்களுடைய உறுப்பினர்கள் அங்கத்தவர்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளே பூசைகள் எல்லாமே முடிவிட்ட பிறகு விருந்தினர்கள் எல்லாருமே கௌரவிக்கிற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அதோட இந்த இடங்களில் பாருங்கள், எல்லாருமே அந்த இளைஞர் சங்கத்தின் சால்வைகள் புதிதாக போட்டிருக்கிற அந்த காட்சிகளையும் நாங்கள் பார்க்கலாம். அத்தோட எல்லாருமே அந்த இந்து இளைஞர் சங்க அந்த பச் பாருங்க வச்சுக்கிறாங்க. விருந்தினர்கள் எல்லாருமே மாலை இட்ட பிறகு வெளியில் வர அந்த காட்சியை பார்க்குறோம்.
இந்த இடங்களில் பாருங்கள், அந்த இந்து இளைஞர் சங்கத்தின் உறுப்பினர்கள் எல்லாருமே நிற்கிற அந்த காட்சியை பார்க்கலாம். அதோடு எங்களுடைய தெல்லிப்பளையின் பிராந்திய போலீஸ் உத்தியோகத்தர்களும் நிற்கிறார். எங்களுடைய தெல்லிப்பளை தவிசாளர் அவர்கள். அதோட இந்த இடத்துல நிறைய நிகழ்வுகள், அதாவது பாரம்பரிய நிகழ்வுகள் இடம்பெற போகிற அந்த காட்சிகளையும் நாங்கள் பார்க்கலாம் தொடர்ந்து. சரியாக பாருங்கள், நாங்கள் இப்போ நிற்கிற இடம் எங்களுடைய மல்லாகம் பழம் பிள்ளையார் கோயில் அடியில் தான் நிற்கிறோம். இந்த இந்து இளைஞர் சங்கத்தினுடைய வைரவ விழா கொண்டாடுற அந்த நிகழ்ச்சி இடம்பெற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. முன் பாருங்கள், முன் வாசல்லையே அந்த வைரவ விழாவுக்கான பதாகைகள் அடிக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சிகளையும், மற்றது தொடர்ந்து அந்த குதிரைகளையும், மற்றது எங்களுடைய மயிலாட்டம் இடம்பெற அந்த காட்சிகளையும் நாங்கள் தொடர்ந்து இந்த காலனி ஊடாக பார்க்கலாம். பாருங்கள், குதிரையில் என்ன மாதிரி ஆள் வாரான்னு பாருங்கள். இங்கே இருந்து நாங்கள் தெல்லிப்பளை துக்கியம்மன் தேவஸ்தானத்துக்கு நடைபவனியாக போகிற அந்த காட்சிகளையும் நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடங்கள்லையும் பாருங்கள், குதிரை சவாரி போகிற அந்த காட்சியை நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்தும் விருந்தினர்கள் எல்லாருமே வந்து கொண்டிருக்கிறார்கள். அதோட இந்த இடங்கள்லையும் அதிகளவான அந்த மேளங்கள் ஒலிக்க போகிற அந்த காட்சிகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். பாருங்க, இந்து இளைஞர் உறுப்பினர்கள் எல்லாருமே தொடர்ந்து இதை பின்தொடர்ந்து நடந்து போகிற அந்த காட்சியை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த இடங்கள்ல காவடி எடுக்கிற அந்த காட்சிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இங்க இருந்து நடைபவனியானது மல்லாக சந்தி வரைக்கும் இடம்பெற்று அதுலேயும் கௌரவிப்பு நிகழ்வானது இடம்பெற்று தொடர்ந்து நிகழ்வுகள் எங்களுடைய தெல்லிப்பளை துக்கியம்மன் கோயிலில் இடம்பெறும் அந்த காட்சிகளை பார்ப்போம். அதோட மயிலாட்டம் இடம்பெறும் அந்த காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பாருங்க, இந்த வாகனத்துல எங்களுடைய பாருங்க திருவள்ளுவர் புகைப்படங்கள் எல்லாம் இருக்கிற அந்த காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். திருவள்ளுவர், முருகன், மற்றது எங்களுடைய தங்கம்மா அப்பா குட்டி அவர்களுடைய புகைப்படம் எல்லாமே இருக்கிற அந்த காட்சிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதோட இந்த இடங்கள்ல எங்களுடைய விருந்தினர்களும் பின்தொடர்ந்து போகிற அந்த காட்சியை பார்க்கலாம்.
வந்திடுவாய் வல்லப கணபதியே வந்திடுவாய், வல்லப கணபதியே வந்திடுவாய், பரந்தனை வேண்டுவோர்க்கு தந்திடுவாய், வல்லப கணபதியே வந்திடுவாய், மகா பரந்தனை வேண்டுவோர்க்கு தந்திடுவாய், மகா வல்லப கணபதியே.
பாருங்க, தொடர்ந்தும் அதிகளவான மக்கள் இந்த இடங்கள்ல இதனை பார்வையிடுவதற்காக இருக்கிற அந்த காட்சியை பாருங்க. இந்த இடங்கள்ல பாருங்க, மயிலாட்டங்கள் இடம்பெற அந்த காட்சிகளையும் பார்க்கலாம். பாருங்க, தொடர்ந்தும் அந்த இந்து இளைஞர் சங்க உறுப்பினர்கள் எல்லாமே அந்த நடைபவனியோட வர அந்த காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கணபதியே வந்திடுவாய்.
இந்த இடங்கள்லாம் பாருங்க, நிறைய வாகனங்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிற காட்சிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடங்கள்ல பாருங்க, இந்த பாடசாலை மாணவர்கள் கூட இதை பார்ப்பதற்காக நிற்கிற காட்சியை பார்க்கலாம். வாணி கல்வி நிலைய மாணவர்கள். தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம் வைர விழா வருக வருகவென அந்த பதாகைகளோட தொடர்ந்தும் மல்லாக சோடா கொம்பனி லேனை தாண்டி போகிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடங்களில் குதிரை சவாரிகள் மற்றது மேள தாளங்களோட எங்களுடைய சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே கொண்டு வருக வருக என வரவேற்கிற அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடங்களில் பாருங்கள், காவடிகள் எல்லாம் எடுத்து கொண்டு போகிறாங்க.
இந்த வைர விழாவானது இடம்பெற போகிற இடமானது எங்களுடைய தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்துல தான். அந்த கோபுரத்தை பாருங்க, அந்த கோபுரத்தின் அழகை நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பாருங்க, தொடர்ந்தும் எங்களுடைய அந்த நடபவனியானது தற்சமயம் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயிலுக்கு அருகாமை வந்து கொண்டிருக்கிற காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அத்தோடு இந்த இடங்கள்ல பாருங்க, வாரவர்களை வரவேற்பதற்காக அந்த கும்பம் எல்லாமே வைக்கப்பட்டு அந்த இடங்கள்ல வாரவர்களுக்கு கொடுப்பதற்காக தண்ணீர் போத்தல்களும் வைத்திருக்கிற அந்த காட்சிகளையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, மெது மெதுவாக நடைபவனிகள் தொடர்ந்து வார காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சங்கத்தினுடைய போசகரும் துர்கா தேவஸ்தானத்தினுடைய நிர்வாக சபை தலைவருமானி செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் ஐயா அவர்கள், எமது சங்கத்தின் போசகரும் துர்காதேவி தேவஸ்தானத்தினுடைய தர்மகர்த்தா சபை தலைவருமான உயர்திரு டி சித்தார்த்தன் அவர்கள் கொடியினை வைபவ ரீதியாக ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். கொடியேற்றும் நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறுகின்ற அதேவேளை கொடிக்கவி இசைக்கப்படுகின்றது. சங்க உறுப்பினர்கள் இணைந்து நினைவுகளோடு நெஞ்சில் சுமந்து ஈகை சுடர் ஏற்றும் நிகழ்வு இடம்பெறுகின்றது.
அவர்களுடைய உயர்ந்த அர்ப்பணிப்பு மிக்க சேவையினை நெஞ்சிலே நிறுத்தி அவருடைய நினைவுகளை பசுமையாக நினைவு கூர்ந்து செய்து கொள்வோம். அவர்களது திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து கௌரவம் அளிக்கின்றார். மங்கள சிலை நிகழ்வில் இணைந்து கொள்வதற்காக ஆதீனகர்த்தா ஸ்ரீ சுந்தர ஆஞ்சநேயர் கோவில் மருதனாமடம் சிவஸ்ரீ டி சுந்தரேஸ்வர குருக்கள் அவர்கள், தொடர்ந்து எமது சங்கத்தின் போசகரும் துர்காதேவி அழைக்கின்றோம். சுடரேற்றும் நிகழ்வில் அலங்கரிப்பதற்காக எமது சங்கத்தின் போசகரும்.
இன்று தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தினுடைய தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தினுடைய 60வது ஆண்டு விழா. ஒரு காலத்தில் இந்த தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தில் சேர்வதற்கு பல முயற்சிகள் எடுத்தாலும் இறுக்கமான ஒரு நடைமுறை மூலம் இந்து தத்துவங்களை, குறிப்பாக கோயிலின் சரிய தொண்டுகளை மேற்கொண்டு சமய கிரியைகளை ஒழுங்காக பின்பற்றுபவர்களை இணைத்து செய்கின்ற செயற்பாடாக நீண்ட காலமாக செயற்பட்டு வந்த அடிப்படையில் இன்றைக்கு 60 ஆண்டுகளை சிறப்பான முறையில் இயங்கி எங்களுடைய சமய பாரம்பரியங்களோடு இயங்குகின்ற ஒரு இந்து இளைஞர் சங்கமாக, துடிப்புள்ள சங்கமாக இயங்குகிற நிலைமையில் இன்றைக்கு 60 ஆண்டை கொண்டாடுவதற்கு நாங்களும் ஒரு சைவர்களும் தெல்லிப்பளை வலிகாமம் வடக்கு பிரதேசத்தின் தவிசாளர் என்ற அடிப்படையில் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். இவ்வாறாகவே சமய பண்பாடுகளை வளர்க்கின்ற ஒழுக்க விழுமியங்களாக தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம் செயற்படும் என்பதற்கு நடைமுறை எடுத்துக்காட்டாக காணப்படும் என்பது இந்த 60 வருட செயற்பாடுகள் காரணமாக இருக்கின்றன. நன்றி.